மகர ராசிக்காரர்கள், என் மனதிற்கு மிகவும் இனிய மகர ராசிக்காரர்களுக்கு சனி வக்ரம் என்ன பலன்களை தரப்போகிறது? இதெல்லாம் நல்லா தான் இருக்கு. இருந்தாலும் ஜோதிட விதிகள் என்ன சொல்லுது? எப்பொழுதுமே 1 2 குடையவர் எந்த ஒரு கிரகமாக இருந்தாலும் மூன்றாம் வீட்டில் மறையும் பொழுது அது லக்னா ராசியாதிபதி சனி மறையும் பொழுது என்ன ஏற்படும் என்றால், அந்த ராசியாதிபதி சனி மூன்றாம் வீட்டில் மறைவதனால், சார் நீங்கள் கண்டிப்பாக கலெக்டர் ஆவீங்க. யார்? நான்லாம் கலெக்டர் ஆக போகிறேன். ஏங்க அந்த மாதிரி? இந்த சனி பகவானுக்கு இன்னொரு கேரக்டர் என்னன்னா, இந்த சனி தான் என்ன பண்றார்? உங்களுக்கு ராசியாதிபதி என்பதால் உங்களுடைய கேரக்டர். உலகெங்கிலும் இருக்கும் ஆன்மீக பரிகார நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ராம்ஜி. மகர ராசிக்காரர்கள், என் மனதிற்கு மிகவும் இனிய மகர ராசிக்காரர்களுக்கு சனி வக்ரம் என்ன பலன்களை தரப்போகிறது? நண்பர்களே, இந்த சனி வக்ரம் என்பது உங்களுக்கு 1 2 குடையவனாக இருக்கிறார். 1 2 கூடிய சனி பகவான் வக்ரம் பெற்று மூன்றாம் வீட்டில் இருக்கிறார். ஒரு விஷயம் சொல்லுவார்கள், மூன்றாம் வீட்டிலே சனி பகவான் இருக்கும் பொழுது சகாய சனி என்று அழைக்கப்படுகிறார். சகாய சனினா என்ன? அவர் தான் ஹெல்ப் பண்ற சனி, அவர் தான் மூன்றாம் இடத்து சகாய சனின்னு சொல்றாங்க. இதெல்லாம் நல்லா தான் இருக்கு. இருந்தாலும் ஜோதிட விதிகள் என்ன சொல்லுது? எப்பொழுதுமே 1 2 குடையவர் எந்த ஒரு கிரகமாக இருந்தாலும் மூன்றாம் வீட்டில் மறையும் பொழுது அது மறைவு ஸ்தானம் என்று அழைக்கப்படுகிறது. எப்படி? மறைவு ஸ்தானம். 3 6 8 12 கூடியவர்கள் மறைவு ஸ்தானத்திற்கு அதிபதிகள். இப்போ மூன்றாம் இடத்திலே லக்னா ராசியாதிபதி சனி மறையும் பொழுது என்ன ஏற்படும் என்றால், அந்த ராசியாதிபதி சனி மூன்றாம் வீட்டில் மறைவதனால் உங்களுடைய ஹெல்த் இஷ்யூஸ் போன்றவை ஏற்படும். மூன்றாம் வீட்டில் மறை. அதே மாதிரி 2 கூடிய மறைவதனால் தனப்பிராப்தி என்பது தடைபடும். அது மூன்றில் மறைஞ்சிட்டார் இல்லையா, அதனால. ஆனால் அவர் வக்ரம் பெறுவதால் minus into minus equal to plus. மகர ராசிக்காரர்களுக்கு ராசிநாதன் வக்ரம் பெறும் பொழுது, அவர் மறைந்தவர் வக்ரம் பெறும் பொழுது என்ன ஏற்படுகிறது? அப்போ 1 2 கூடிய வக்ரம் பெறும் பொழுது ஹெல்த் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் வருவதற்கு வாய்ப்புகள் இருக்கிறது. மைனஸ் இன்ட்டு மைனஸ் பிளஸ்ன்னு சொன்னீங்களே, மூன்றாம் வீட்டில் வக்கரமாகறதுனால 3 உங்களுக்கு லாபம், அதாவது முயற்சிகளில் வெற்றி என்பது கிடைக்கும். ஆனால் ஒரிஜினலி 1 2 கூடியவர் தான் சனி. அதனால ஹெல்த் இஷ்யூஸ் வருவதற்கான 200% வாய்ப்புகள் இருக்கிறது. சனி பகவான் வக்கரம் பெற்றால் ஹெல்த் இஷ்யூஸ் என்பது தன்னால் வரும். ஹெல்த் இஷ்யூஸ் சனி எப்படி தருவார்? ஹெல்த் இஷ்யூஸ் சனி என்பவர் காலுக்கு அதிபதி. கால், உங்களோட லெக்கு தான் சனி. பாதம் என்பது தான் சனி. தொழிலாளி என்று பெயர். கால், பாதம் இதெல்லாம் உங்களை வழிநடத்தி செல்பவர் அவர் தான். அவர் வந்து வக்கரம் பெறும்பொழுது காலில் பாதத்தில் பிரச்சனை வரும் என்று ஜோதிட சாஸ்திரம் சொல்கிறது.
காலில் பாதத்தில் பிரச்சனை வரும்பொழுது என்ன ஏற்படும்? கால் உடைதல், காலில் வந்து வீங்கிக்கிறது, ஏதோ ஒரு ப்ராப்ளம், இந்த சுளுக்கு, தசைப்பிடிப்பு, எதை வேணால் எடுத்துங்க. இந்த ராசியாதிபதி மட்டும் பிரச்சனை ஆகக்கூடாது. ஹெல்த் இஷ்யூஸ் கண்டிப்பாக வரும். சனியே பிணியேன்னா என்ன சொன்னால் சனியே பிணியே. இந்த சனி பகவானுக்கு இன்னொரு கேரக்டர் என்னன்னா, இந்த சனி தான் என்ன பண்ணுறார், உங்களுக்கு ராசியாதிபதி என்பதால் உங்களுடைய கேரக்டர், இந்த கேரக்டர் கூடியவர் வக்கரம் பெறும் பொழுது, ராசிநாதன் வக்கரம் பெறும் பொழுது மென்டல் டிஸ்ட்ராக்ஷன்ஸ் என்பது ஏற்படுகிறது, கேரக்டரில் ப்ராப்ளம்ஸ் என்பது ஏற்படுகிறது. வாழ்க்கையிலே ஒரு பெரிய பெரிய விஷயங்கள்லாம் அச்சீவ் பண்ணுறதுக்கு தேவை என்னன்னா உங்களோட கான்ஃபிடன்ஸ். அந்த கான்ஃபிடன்ஸ் என்பது வக்கரம் பெறும் பொழுது அந்த கான்ஃபிடென்ட்ல ப்ராப்ளம் வருகிறது. கான்ஃபிடென்ட் ப்ராப்ளம் ஆகும் பொழுது என்ன ஆகும்? கான்ஃபிடென்ட் ப்ராப்ளம் ஆகும்போது எதையும் செய்து முடிக்கிறதுக்கு ஒரு பயம் வந்துடும். நண்பர்களே, ஒரு விஷயம் நன்றாக புரிந்து கொள்ளுங்கள். எந்த ஒரு விஷயத்தை நீங்கள் பண்ணாலுமே அந்த விஷயத்தை பண்ணுறதுக்கு, சார் ஒரு டான்ஸ் ஆடணும் சார், பண்ணுறேன், நான் பண்ணுறேன் சார், நான் பண்ணுறேன், கொடுங்க அந்த கேரக்டர் கொடுங்க, நான் பண்ணுறேன். சும்மா விளையாட்டாக பண்ணீங்க, நீங்கள் ஆடுனது டைரக்டருக்கு பிடிச்சி போச்சு, அடுத்த சினிமா பட வாய்ப்பு கிடைச்சிருச்சு. யார் வாழ்க்கை எப்படின்னு யாருக்கு தெரியும்? யார் வாழ்க்கை எப்படின்னு யாருக்கு தெரியும்? உங்களுக்கு ராசியாதிபதி வக்கரம் பெற்று ஹெல்த் இஷ்யூஸ் வருகிறது. மூன்றாம் இடத்துல அவர் வக்கரம் பெறும் பொழுது என்ன ஏற்படுகிறது? ஹெல்த்தில் ப்ராப்ளம் ஏற்படுதுன்னு சொன்னேன். ஸோ கேரக்டர்லையும் ப்ராப்ளம், தைரியம் என்பது குறைகிறது. எதை பண்ணாலும் பயம். தென்னாலி கமல் மாதிரி ஆயிட்டீங்க. பயம் பயம் பயம், எதை தொட்டாலும் பயம். பயமே ஒரு வாழ்க்கையாகிவிட்டது. அந்த பயம்தான் உங்களோட பெரிய சத்ருவாக இருக்கும். ஏன்னா ராசிநாதன் வக்கரம். அந்த பயத்தை நம்ம என்ன செய்ய போகிறோம்? அந்த பயத்தை தீர்க்க நம்ம என்ன செய்ய போகிறோம்? இதுதான் கேள்வி. எண்ணங்கள் எல்லாம் வெறும் பயம். எதை தொட்டாலும் நம்ம இந்த காரியத்தை, சார் நான்லாம் போய் தொடங்கி அது நடக்குமா சார், எனக்கெல்லாம் அந்த அமைப்பே இல்லை சார், சின்ன வயசுலேருந்து வெறும் கஷ்டம் கஷ்டம் கஷ்டம், நான்லாம் நம்பவே மாட்டேன் சார். வாழ்க்கையில் இன்றைக்கி நிறைய ஜோதிட பதிவுகள் நான் பார்க்குறேன், என்னோட கமெண்ட்ஸ் எல்லாம் கூட நிறைய நான் படிக்கிறேன். படிச்சுட்டு நானே சிரிச்சுப்பேன். வாழ்க்கையில் நம்ம கெட்டதாக கேட்டு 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 நல்லது சொல்லும்போது கூட உங்களால் அதை ஏற்றுக்க முடியல. சார் நீங்கள் கண்டிப்பாக கலெக்டர் ஆவீங்க. யார்? நான்லாம் கலெக்டர் ஆக போகிறேன். ஏங்க அந்த மாதிரி உங்களுக்கு என்ன ஆகிறது? அது மேலே நம்பிக்கை போயிடுது. நான் நல்லா இருப்பேங்கிற நம்பிக்கையே உங்களுக்கு போயிடுது. டாக்டர் சொல்கிறாரு உங்களுக்கு உடம்பெல்லாம் சரியாக போச்சு நல்லா இருக்கு. இல்லை சார், அதெல்லாம் கிடையாது, நம்பாதீங்க, எனக்கு ஒன்றும் ப்ராப்ளம் தான், எனக்கு எப்போ வேணால் என்ன ஆகும். அப்போது உங்களுக்கு எப்போ வேணால் என்ன வேணால் ஆகும்னு சொல்கிறதுல நீங்கள் ரொம்ப கம்ஃபர்ட்டாக இருக்கீங்க. ஆனால் நான் நல்லா ஆயிட்டேன்னு சொல்கிறதுல நீங்கள் விரும்புறதில்லை. இது ஒரு மனவியாதி மாரி ஆயிடுச்சு, சைக்கலாஜிக்கல் டிசார்டர். ஸோ அந்த ராசிநாதன் வக்கரம் பெறும் பொழுது தன்மேல் யாதேனும் அன்பு செலுத்த மாட்டார்களா, தன் உடல்நிலை குறித்து கவலைப்பட மாட்டார்களா என்பதெல்லாம் மனசு தேடும். நான் இப்போ தான் வேலை முடிச்சுட்டு வீட்டுக்கு வரேன், நான் எவ்வளோ டயர்டாக இருக்கேன் தெரியுமா, என்னை யாராவது கேட்குறீங்களா? உங்களை இப்போ என்னங்க கேட்கணும், இப்போ தான் வந்திருக்கீங்க.
இல்லை இல்லை, என்னை யாருமே கேட்கறதே இல்லை, இந்த வீட்டில் எனக்கு மரியாதையே இல்லை போன்ற எண்ணங்களெல்லாம் வரும். உண்மையை சொல்லப்போனா நண்பர்களே, எல்லாரும் அவங்கவுங்க வேலையில் அவங்கவுங்க பிஸியாக இருக்காங்க. ஆனால் நம்ம என்ன பண்ணுறோம், நம்ம எல்லா ஒட்டுமொத்த உலகமும் நம்மளை பார்க்கணும்னு நம்ம நினைக்கிறோம். அங்கே தான் பிரச்சனை. ராசிநாதன் வக்கரம் பெறும் பொழுது அளவு கடந்த அன்பை மனது எதிர்பார்க்கிறது. நீங்கள் பெரிய எக்ஸ்போசர், நீங்கள் எல்லாரையும் அன்பு செலுத்திட்டே இருக்கீங்க. அதே மாதிரி உங்களுக்கும் அவங்க அன்பு செலுத்தணும் நீங்கள் விரும்புறீங்க. அதுதான் பிரச்சனை. அது கிடைக்காத போது மனசு வருத்தப்படுறீங்க. உங்களை யாரோ தனிமையில் விட்டுட்டு போகிற மாதிரி, உங்களுக்கு எல்லாமே முடிஞ்சு போயிட்ட மாதிரி, அப்படியே என்னை விட்டுட்டு போயிட்டாங்க, என் மேலே அன்பு செலுத்த யார் மேலே, இந்த உலகமே ஒரு பொய், அப்படியாக்கும் இப்படியாக்கும், என்ன எல்லாம் உங்க கற்பனை. ராசிநாதன் வக்கரம் பெறுகிறார். ரெண்டு கூடையனும் சேர்ந்து வக்கரம் பெறும் பொழுது கும்பத்துக்கு அதிபதி நமக்குன்னே ஒரு கேரக்டர் வருவான். சார், இந்த உலகத்தில் காயம் கையில் ஒரு 1 லட்ச ரூபா இருக்கு. இந்த 1 லட்ச ரூபா அவர் கையில் இருக்கிறது தெரிஞ்சிருச்சுன்னு வச்சுக்கோங்க. இங்கே எத்தனை பேங்க்காரங்க ஜம்ப் பண்ணி வராங்கன்னு மட்டும் பாருங்க. பேங்க்காரங்க, இன்சூரன்ஸ்காரங்க, சார் சார் வாங்க சார், இந்த கோல்டு பிளானில் நீங்கள் போட்டிங்கன்னா சார் மாதம் 35,000 கட்டினீங்கன்னா 10 நாள், டேய் நான் இப்போ 1 லட்சம் இருக்குன்னு தானடா சொன்னேன், அதை எப்படியாவது என் கையிலேருந்து பிடிங்கிடணும். நல்லா யோசிச்சு பாருங்கள் சார், உங்கள் பிஸ்னஸை பயங்கரமாக பிராண்டிங் பண்ணி அப்படியே வானத்தில் பறக்க விட்ருவோம், நல்லா பறக்க விடுவீங்க. சஸ்டைனபிள் டெவலப்மெண்ட்னு ஒன்று இருக்குது நண்பர்களே, ஒன்று புரிந்து கொள்ளுங்கள். இந்த ரெண்டு கூடியவன் வக்கரம் பெறும் பொழுது நீங்கள் தொழிலுக்கு தான் செலவு பண்ணீங்க, நான் இல்லைன்னு சொல்லலை. சஸ்டைனபிள் டெவலப்மெண்ட்னா என்ன சொல்லுங்கள்? சஸ்டைனபிள் கோல்ஸ்னு ஒரு கோல்ஸ் இருக்குது. அது என்ன சஸ்டைனபிள் கோல்ஸ்? ஒரு பிஸ்னஸ்ங்கிறது இப்படி தான் இருக்கணும். அந்த குரோத்து 3000 4000 ஆகி 4000 5000 ஆகி 5000 இப்படி தான் குரோத்து. ஆனால் நம்ம என்ன இளைஞர்கள்லாம் என்ன எதிர்பார்க்குறோம்? பிஸ்னஸ் அப்படியே குரோத் இப்படி போயிடணும். அப்படி நடக்கவே நடக்காது. முதல்ல உங்கள் ஸ்தாபனம் எல்லாருக்கும் தெரியணும். உங்கள் ஸ்தாபனத்துக்கு ஒரு நீண்ட வரலாறு இருக்கணும். ஒரு 5-10 வருஷம் பழமை இருக்கணும். அந்த ஸ்தாபனத்துக்குன்னு ஒரு கிளைண்ட் பேசிஸ் இருக்கணும். ஸோ ரெண்டு கூடிய வக்கரம் பெறும் பொழுது அளவு கடந்த பேராசையினால் பணத்தை இழக்கக்கூடிய யாராவது உங்கள்கிட்ட வந்து வாங்க ஈமு கோழி வளர்த்தலாம், மரியாதையாக ஒரே வார்த்தை, அரே சைத்தான் மரியாதையாக ஓடி போயிரு, நீ சொல்கிறத நான் கேட்க மாட்டேன், வாங்க சார் வாங்க சார், இந்த பிளான் மட்டும் போட்டிங்கன்னா 1 கோடி நீங்கள் ஆபத்துனா உங்களுக்கு ஹெல்ப் பண்ணும், வேணாம் பரவாயில்ல, நான் இருக்கிறப்ப அந்த 1 லட்சம் வச்சு நான் பஜ்ஜி வாங்கி சாப்பிட்டு ஜாலியாக இருந்துக்கிறேன், எனக்கு இந்த 1 கோடிலாம் ஒன்றும் வேணாம். ஆசை வார்த்தைகளை சொல்லி உங்களை மொத்தத்தில் டார்கெட் என்ன, உங்கள் கையில் இருக்கிற 1 லட்சத்தை வாங்கிடணும். அதுதான். அப்போ கீழே போயிட்டு இருக்க இந்த 2 நம்பரை கூப்பிடுங்க. உங்களுடைய சொந்த ஜாதகத்தை பார்த்துக் கொள்ளுங்கள். உலக புகழ்பெற்ற நமது ஸ்ரீமடம், ஸ்ரீமடத்திலே தினசரி விஷ்ணுமாயாவிற்கான ஹோமங்களும் யாகங்களும் நடக்கிறது. விஷ்ணுமாயா சாத்தனுக்கு இங்கே மட்டும்தான் இவ்வளவு பவித்திரமாக யாகங்கள் எல்லாம் நடக்கிறது. எந்த பிரச்சனையாக இருந்தாலும் இந்த யாகத்தில் பண்ணி நம்ம சரி பண்ணிக்கலாம். அதை நாங்கள் சரி பண்ணி தரோம். கீழே போயிட்டு இருக்க நம்பரை கூப்பிடுங்க. மீண்டும் ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம். இங்கே ஸ்தாபிதம் செய்யப்படுகிறார் விஷ்ணுமாயா. அது தமிழ்நாட்டில் இங்கே போரூர் கார்டன் ஃபேஸ் 2ல ஸ்ரீமடத்தில் மட்டும்தான் இருக்கிறது. வேற எங்கேயும் இவருக்கு ஆலயங்கள் கிடையாது. நம்மளுடைய வேலை இல்லை, குழந்தை இல்லை, நமக்குடைய எதிர்காலம் கேள்விக்குறியாக இருக்குது, கள்ள தொடர்பு, ஏமாற்றம், துரோகம் போன்ற பிரச்சனைகளுக்காக ஸ்பெசிஃபிக்காக பண்ணுற ஒரு ஹோமம். இந்த ஹோமம் 48 நாள் தினமும் பண்ணுறோம். இப்போ நீங்கள் புக் பண்ணுறீங்கன்னா இன்னிலிருந்து 48 நாள் இந்த ஹோமம் பண்ணி உங்களுக்கு அந்த பிரச்சனைகளை சேலஞ்சிங்காக சரி பண்ணி தரோம். ஸோ விஷ்ணுமாயா சாத்தனுடைய ஆலயத்திற்கு நீங்கள் வாருங்கள், இந்த ஸ்ரீமடத்திற்கு வாருங்கள், வந்து இந்த ஹோமத்தில் கலந்து கொள்ளுங்கள். இதை பற்றி தரவுகள் கீழே போயிட்டு இருக்க நம்பரை கேட்டு தெரிஞ்சு புக் பண்ணிக்கிட்டு இந்த ஹோமத்தில் நீங்களும் பங்கெடுக்கலாம்.